Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த 12 ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. 10 நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை 11ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் 12ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 31ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலையுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். ஏன் உழைப்பாங்க? ஏன்னா உங்களுடைய ராசியில பாருங்க ஆட்சி பலமா சனி பகவான் ஆகிறார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய பக்குவமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க மகரத்துல பிறந்துட்டாங்க மட்டுமே. தன்மானம், தைரிய குணம், இது எல்லாமே பாருங்க மகர ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப இந்த அக்டோபர் மாசம் பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா மகர ராசி, நீங்க மகர ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பாங்க. அது லக்னத்தை பொறுத்து தான். ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, மதியம் பிறந்திருப்பார். அப்ப லக்ன புள்ளிகள் மாறும் போது அங்க கிரக அமைப்பு மாறுபடும். உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான கிரகம் திசை நடத்துதா, யோகம் இல்லாத கிரகம் திசை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் ஒரு பொது பலன் நான் எல்லா வழியிலும் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா மகர ராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரை எது மாதிரி பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம். உங்க ராசியிலே பாருங்க, இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல கும்ப ராசியில. மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, கன்னி அதாவது மிதுன ராசியில. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 4 கிரகம் பயிற்சி ஆகுறாங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. 10ஆம் தேதி தான் புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதாவது அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி. அக்டோபர் 17 சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார். அதாவது உங்களுக்கு 10ஆம் பாவகத்துக்கு சூரியன் திக்பலமாகிறார் 10ஆம் இடத்துல வந்து. 11ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வர்றார், அதாவது அக்டோபர் 12ஆம் தேதிக்கு அப்புறம். 6ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் பகவான் 7ஆம் பாவத்துக்கு வர்றார் மகர ராசிக்கு.
அதாவது அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இதுதான் இந்த 4 கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகுறாங்க. என்னை பொறுத்தவரை பாருங்க, மகர ராசிக்கு இனிமே நல்ல நேரம் நல்ல காலம் பிறக்குதுன்னு நான் சொல்லுவேன். இனிமே இந்த கெட்ட காலங்கள் கிடையாது. நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்துட்டீங்க. இனிமே நிறைய கஷ்டத்தை விட்டு நீங்க நல்ல ஒரு அனுகூலம் பெறக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு பாதக சனி நடக்குது. ஏழரை சனியில பாத சனின்னு சொல்லுவாங்க. இது முடிய போற தருவாயில இருக்குது. அதனால நிறைய ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டார். ரெண்டாம் இடத்துல வந்துட்டாவே குடும்பத்துல நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டார். வருமான ரீதியாக நிறைய தடைகள், அடுத்து டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அடுத்து இட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்துல ஒரு தடைகள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல ஒரு சில தடைகள், கணவர் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில தடைகள், ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்துல ஒரு சில தடைப்படுறது, இது எல்லாமே பாருங்க கேட்டீங்கன்னா மகர ராசிகர் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் நிரந்தரமா வேலை கிடைக்கல, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம அலைகிறாங்களே. 8ஆம் இடத்துல இருந்தாரு புதன். ஒரு 2-3 மாசமா நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலையை மாத்தலாமா, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்குற வேலை மாத்தலாமா, வெளியூர்ல வேலை பார்க்குற வேலை மாத்தலாமா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க மகரத்தை பொறுத்தவரை. இல்ல நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனை ஏதாச்சும் கேட்டீங்கன்னா மகர ராசி ஆமாம்பாங்க. நிறைய ஒரு பிரச்சனை தடைகள் எல்லாமே தாண்டி தான் வரணுங்கிற அமைப்பு இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சிரமத்தை பார்த்தாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும் எல்லாமே தடையை பார்த்தாங்க. இனிமேல் இந்த என்னை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாசம் எல்லாமே வெற்றியா வருது. பயங்கரமான வெற்றி, எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி தான். ஏங்க வெற்றி வெற்றிங்கிறீங்க? பொதுவாக பாருங்க, வெற்றிக்குள்ள அதிபதி யாரு? செவ்வாய் தான். ஈரமாறு தானே வெற்றியை பார்க்க முடியும். அவர் தான் அக்டோபர் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் கடகராசில இருந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப எல்லாமே வெற்றி தானே வரும். அது இல்லாம தைரிய வீரியம் தன்மானத்துக்குள்ள கிரகமான சூரிய பகவான் 10ஆம் இடத்துல வந்து திக்பலமாகிறார். இது மிகப்பெரிய ஒரு பலம். 10ஆம் பாவத்துல சூரியன் திக்பலமாகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டதையும் 9ஆம் வீட்டதையும் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து நிற்கிறாரு. பயங்கரமான யோகம். அவர் வீட்டே அவர் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை விட மிகப்பெரிய யோகம். என்னை பொறுத்தவரை மகர ராசிக்காரங்க இந்த அக்டோபர்ல ஏதாச்சும் ஒரு சேஞ்ச், நல்ல விஷயங்கள் அக்டோபர் 17க்கு அப்புறம் 12ஆம் தேதி, 12ஆம் தேதி இல்லைன்னா 17ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் வரணும். என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூலமா அமையணும். தைரியமா பயணிங்க, இன்னுமே வெற்றி தான். குருவுடைய பார்வையும் இருக்குது. அந்த குருவை சுக்கிர பகவான் வேற பார்க்கிறாரு. அப்ப எந்த ஒரு தடைகள் நான் சொல்ல மாட்டேன். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தான். இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா இருந்து அந்த எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட வந்துடும். முதல் பலன், திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மன வருத்தங்கள் உள்ளவங்க, கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நீங்கிரும்.
திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் நீங்கிரும். இந்த கோர்ட்டு கேஸ், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்குலாம் நீங்கிரும். நிறைய பேர் திருமண தம்பதிகளுக்கு ஒரு சந்தோஷம் இல்லாம ஒரு மன வருத்தத்தோட இருப்பீங்க, அந்த நீங்கிரும். நிறைய பேருக்கு திருமண வரன் பாக்குறீங்கன்னா அதாவது அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு வரன் அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு தான் வேலை உத்தியோகம் நிரந்தரமாக நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு வெற்றியான வேலை கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சூரிய பகவானோட சேர்ந்து வேற இந்த புதன் நிற்கிறாரா, அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா நிறைய பேருக்கு அமையக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல அனுகூலம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இப்ப அனுகூலமா 100க்கு 100% அமையும். 10ஆம் இடத்துல திக்பலமாகும் போது படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் விடாம படிங்க. உங்க லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்துட்டாருன்னா இப்ப அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க. தயவு செய்து நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கைக்குடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இல்ல நிறைய பேருக்கு அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப அரசாங்க வேலை அரசு மூலம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நான் வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும், இல்லை வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும் அப்படின்னா நிறைய பேர் மாறக்கூடிய அமைப்பு வரும். நிறைய பேர் ப்ரொமோஷனான வேலை, நல்ல வேலைகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்துல. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனியை பார்த்துக்குங்க. இது முடிய போற தருவாயில இருக்கு. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சனி தசை சனி புத்தி வந்தாதான் இந்த நிறைய பேருக்கு ஒரு தடையை கொடுக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துரும். சில பேருக்கு அது மாதிரி இல்லைன்னா கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும், வெளிநாடு பிசினஸ் நல்லா இருக்கும், வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால அதை கண்டிப்பா பணத்தை போட்டு அதில் விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி போராடி வெல்லக்கூடிய நிறைய ஒரு வெல்லக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி சொந்த காலில் நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி, யாருக்கிட்டுமே கை கட்டி நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். இதுக்கு முன்னாடி ரொம்ப தடையில பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. நல்ல அனுகூலங்கள் வருது. கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் காசு பணம் கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குற. படிப்பு கல்வி நல்லா இருக்குது. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்க போகக்கூடிய நேரம் வருது. அடுத்து திருவோண நட்சத்திரத்தை பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள், தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா பார்க்கக்கூடிய நபர்கள் இனிமே பாருங்க, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, இது எல்லாமே சூப்பரா இருக்குது. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழில் லாபங்கள் எல்லாமே அனுகூலமாக வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே வெற்றியா வரும். திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலையுமே தன்மானத்தோட ஒரு தைரிய குணம், இதுலையுமே ஒரு விடாம முயற்சி பண்ணுவாங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க, எதிரி, பகை, பிரச்சனை, கடன், உடல் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, கணவன் ஒற்றுமை இல்லாத சிந்தனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, நிறைய தடைகளை பார்த்தீங்க. 20ஆம் தேதிக்கு அப்புறம் தடைகள் இருக்காது. அக்டோபர் 20க்கு அப்புறம் பாருங்க, எடுத்த காரியம் வெற்றியா வரும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடம் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே நல்ல ஒரு யோகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன், அதாவது மகர ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.